குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10th to 12th, அதே மாதிரி இந்த சின்ன வயசுலேருந்து 12th வரைக்கும் நல்லா படிக்கிறாங்க. ஆனால் 12த்துக்கு அப்புறம் அந்த டிகிரின்னு எடுக்கும்போது, அந்த உயர்கல்வி எடுக்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய அந்த கல்வி நிலை, அந்த கல்வியில் இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு குறையுது. இது மாதிரி வாஸ்துல என்ன தவறுனால இந்த உயர்கல்வி தடை ஏற்படுது, இல்லை உயர்கல்வி வந்து சரியாக முடிக்க முடியல, அதில் வந்து சரியாக கான்சன்ட்ரேஷன் அந்த குழந்தைங்களால முடியல அப்படின்னா என்ன மாதிரியான வாஸ்து குறைகள் அந்த வீட்டில் இருக்கலாம்?
தம்பி, கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 2 கிரகங்கள் இருக்கிறதுப்பா. ஒன்று புதன். புதனுங்கிறது பள்ளி கல்வி, அவங்களுடைய ஸ்கூல்ல இருந்து அவங்க ஹையர் செகண்டரி முடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறமா உயர்கல்விங்கிறது குரு, உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா. தெரியும்.
இப்போ இதுவே நம்ம வாஸ்துல கொண்டு வரும்பொழுது புதன்ன்றது நம்ம வீட்டினுடைய வடக்கு பகுதி, குரு என்பது வடகிழக்கு பகுதி. இப்போ வடகிழக்கு பகுதி தான் அவங்க ஹையர் எஜுகேஷன் எந்த துறையை தேர்ந்து எடுத்து அதில் சிறந்து விளங்குறதுக்காக அவங்க டிகிரி படிக்கிறதுக்காக போகக்கூடிய அந்த கல்வியை வந்து குரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வடகிழக்கு சரி வராம பராமரிக்கப்படாமல் இருக்கும் பொழுது, அதாவது வடகிழக்கு வளர்ந்திருத்தல். சில குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, பட் காலேஜ் போன உடனே பேட் ஹேபிட்ஸு, கெட்ட பழக்கங்கள், சகவாசமெல்லாம் சரியில்லை, சில தேவையில்லாத ஈடுபடுறாங்க அப்படின்லாம் வரும்பொழுது அங்கே ராகுவோட காரகத்துவம் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஆமா. விஷயங்கள் ஈடுபடுறது. ஆமா.
அப்போ வடகிழக்கு வளர்ந்திருக்கும் பொழுது ராகுவோடைய செயல்பாடு அதிகமாகுது, அதனால அவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் தடைப்படுது. அப்போது அந்த மாதிரி காலேஜ் போகிற பசங்க இருக்கிற வீட்டில் முதல்ல அவங்க வடகிழக்கு சதுரமாக இருக்குதா, வளராமல் இருக்குதா, வேற விதத்தில் பாதிப்பு இல்லாமல் இருக்குதாங்கிறத நம்ம சரியாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பழக்க வழக்கங்களில் சுத்தம் இல்லை, அவங்க வந்து ஒரு சுத்தமான பழக்கத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, ஹையர் எஜுகேஷன் போனதுலேருந்தே ரொம்ப சோம்பேறித்தனமாக ஆயிடுறாங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வடகிழக்கில் ஒருவேளை ஏதாவது குப்பை கொட்டி வச்சிருக்க, ஏன்னா சனி காரகத்துவம் அந்த
ஆமா. ஏன்னா நமக்கு வந்து தடைகள் அதெல்லாம் ஏற்படுத்துறது, தாமதம், சோம்பேறித்தனம், இது எல்லாமே சனி காரகத்துவமா வருது.
ஏற்படுத்துறது, தாமதமாறுது, சோம்பேறித்தனம் ஆயிடுற சனி காரகத்துவம். அப்போது வடகிழக்குன்றது சுத்தமாக குருவுடைய இடம்.
இடம்.
அந்த இடத்துல நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்தோம்னா அது பேக் சைடில் வருது, நாங்கள் குப்பையெல்லாம் அந்த பக்கம் தான் போய் கொட்டுறோம் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஆர் கழிவு நீர் ஓடுறது, சாக்கடை இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தாமதத்தையும் சோம்பேறித்தனத்தையும் கொடுத்து அதன் மூலமாக படிப்பு கெடுதல்.
இருக்கிறது.